ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean Real Estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்துக்குள்ளே ஒரு கிட்டத்தட்ட 5 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. அதை தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாநகரத்தில் செங்கோடம்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் பாலாஜி ஆர்கேட் இருக்குங்க. பாலாஜி ஆர்கேட் அந்த ஏரியாவில் தாங்க இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 70க்கு 93, 6510 சதுரடி அளவு இருக்கிற நிலந்தாங்க இது. கிழக்கு பார்த்த நிலங்க, ரோடு பேஸ் உள்ள நிலங்க, விலைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சுற்றி வீடுங்கள்லாம் இருக்குது, பசுமையான ஏரியாவும் கூட. அது போக இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா நகரத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்குங்க. நகரத்துக்குள்ளே இருக்குன்னா சொல்லவே தேவையில்லைங்க. ஆஸ்பத்திரி, ஸ்கூலு, கிளப்பு, அது இதுன்னு எல்லாமே சுற்றி இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஏரியாவில் இருக்கிற நிலந்தாங்க இது. அது போக பார்த்தீங்கன்னா ஈரோடை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல நீர்வளமிக்க ஏரியா தாங்க. தண்ணியை பற்றி எதுவும் பயப்பட தேவையில்லைங்க. போர் போட்டால் தண்ணி கிடச்சிருங்க. இந்த நிலத்தை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டி வாடகைக்கு விடுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான நிலந்தாங்க, விலைக்கு வந்திருக்கு. அதுவும் நியாயமான விலையில தாங்க வந்திருக்கு. இந்த நிலத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு சதுரடி 3500க்கு போயிட்டுருக்குங்க. மொத்த சதுரடி இந்த நிலத்தோட மொத்த சதுரடின்னு பார்த்தீங்கன்னா 6510 சதுரடிங்க. அப்படி பார்த்தா 2,27,85,000 ரூபா வருங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா 14.95 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா 15,24,000 ரூபா சொச்சம் வருங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முத முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிற நேயர்களே, ரொம்ப நன்றிங்க.